வணக்கம். மார்கழி பதினாறாவது நாளில் திருவெம்பாவை பதினாறாவது பாடல். முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தமை ஆளுடையாளிட்டிடையின் மின்னி பொலிந்தம் பிராட்டி திருவடிமேற் பொன்ன சிலம்பே சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி நம் தம்மையாளுடையாள் தண்ணீர் பிரிவிலா இயங்கும நண்பர்க்கு முனியவள் நாமக்கும் முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையிலோர் எம்பவாய். என் என்ன பொழியாய் மழையிலோர் எம்பவாய். திருப்பள்ளி எழுச்சி ஆறாவது பாடல். பப்பர வீட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்பொரு கன்னியர் மானுடத்தியல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாள. செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. இப்பிறப்பறுத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருப்பாவை பதினாறாவது பாடல்.
நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்போனே கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்த்திறவாய். ஆய சிறுமிய ஓமுக்கு அரைப்பறை மாயன் மணி வண்ணன் நன்னலேவாய் நேர்ந்தான் தூயுமாய் வந்தோம் துயிலெழ பாடுவான். வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மனே நேய நிலை கதவம் நீ கேலோரம் பாவாய். நேய நிலை கதவம் நீ கேலோரம் பாவாய்.
திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை கேட்டு இறையருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.